வணக்கம். புறநானூற்றுல இன்றைக்கு நாம பார்க்க போற பாடல் ஒல்லையூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை குடவாயில் கீரத்தனார் என்கிற புலவர் பாடிய பாடல். இந்த பாடலை பார்ப்போம். இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்லி யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாத்தன் மாய்ந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாடே அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு பாடலுங்க. இந்த ஒல்லையூர் கிழானுடைய மகனாக இருந்த பெருஞ்சாத்தன் அப்படிங்கிற மன்னன் மறைந்து போகிறான், இறந்து போகிறான். அவன் இறந்து போன துக்கம் அந்த நாடு முழுவதும் நிரம்பி இருக்கிறது. அந்த நேரத்துல அந்த நாட்டுல ஒரு முல்லை பூ பூத்திருக்கிறதுங்க. அந்த முல்லை பூவை பார்த்து இந்த குடவாயில் கீரத்தனார் புலவர் பாடுகிறார். என்ன கேட்கிறாருன்னா, நீ எந்த நேரத்துல வந்து இந்த நாட்டுல பூத்த, இவன் வந்து இறந்து போயிருக்கிறான் எங்களுடைய மன்னன். இப்போ இளையோர் சூடார் வளையோர் கொய்யார். இளையோர் இளையர் இளைஞர்கள் எல்லாமே வந்து தன்னுடைய கழுத்திலையும் தலையிலும் சூடிக்கொள்வார்கள் இல்லைங்களா மாலைகளை. இப்ப சூட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே துக்கத்துல இருக்கிறாங்க. ஒரு மன வருத்தத்துல இருக்கிற பொழுது பூக்களை எப்படி சூடிக்கொள்வார்கள்? வளையோர் கொய்யார், வளை கரங்களை உடைய பெண்கள் இருக்காங்க இல்லையா, இளம் பெண்கள், அவங்க வந்து கொய்யார். கொய்யார்னா பறிப்பது, மலர் பறிக்கிறது யாரு? பெண்கள். அந்த மலர் பறிக்கிற வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க, வருத்தத்துல இருக்கிறாங்க. கொய்யார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சமீபத்தில் ஒரு படத்துல கூட பார்த்திபன் இந்த வார்த்தையை பயன்படுத்தி பாருங்களா, கொய்யா பழம், கொய்யா பழங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து கொடுப்பாரு. இது எப்படிங்க கொய்யா பழமா இருக்கும்? இது கொய்த பழம். கொய்யா பழமா இருந்தா அது மரத்துல இல்ல இருக்கணும் அப்படிம்பாரு. ஏன்னா பறிக்காத பழம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு இல்லைங்களா. ஸோ கொய்யார் அப்படின்னா பறிக்கலை, யாரும் பறிக்கலை, யார் பறிக்கலை? வளையோர் கொய்யார். நல்லி யாழ் மறுப்பு மெல்ல வாங்கி, அதாவது பாணன் என்ன பண்ணுவான்னா போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வேலியோரங்கள்ல வளர்ந்து இருக்கிற அந்த முல்லை பூக்களை எப்படி அவன் பறிப்பானா, கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால அவனுடைய யாழ் இருக்குதுங்களா, அந்த இந்த அந்த யாழை எடுத்து யாழினுடைய ஒரு புறம் வளைந்து இருக்கும் பாருங்க, அந்த வளைந்த பகுதியை நீட்டி அந்த கொடியை அவன் பக்கமா இழுப்பானான், முல்லை கொடியை இழுத்து பறிப்பானான். அத இந்த புலவர் சொல்றாரு, மல்லி நல்லி யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி, அப்படி மெல்ல வாங்கி பறிப்பானே பாணன், பாணன் சூடான். அவனும் சூட மாட்டான். அவன் பறிச்சுட்டு போனாதானே பாடினிக்கு மலர் கிடைக்கும், அவளும் அணிய மாட்டா. இப்படி யாருமே அணியாம இருக்கிற இந்த நேரத்துல, எப்படிப்பட்ட நேரம்னா ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த, ஆண்மையால நிரம்பி வலிமை நிரம்பிய பெரிய பெரிய ஆடவர்களை எல்லாம் வென்ற, பெரிய பெரிய மன்னர்களை எல்லாம் வென்ற வல்வேல் சாத்தன், வலிமையுள்ள வேலை தாங்கிய எங்களுடைய சாத்தன் மாய்ந்த பின்றே, அவன் இறந்து போன பின்பு முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாடு. எங்களுடைய ஒல்லையூர் நாட்டுல வந்து முல்லையே நீ பூத்திருக்கிறியே, உன்னால ஒரு பயனும் இல்லையே அப்படின்னு அந்த புலவர் வருத்தத்துல பாடுறாருங்க.
எவ்வளவு அழகான பாடல் பாருங்களேன். இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாய் சாத்தன் மாய்ந்த வென்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாடே.